வணக்கம் சார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா முதுகுளம் வில்லேஜ் சார் இது. இதுக்கு எங்கே வரணும்? இப்போ இது எங்கேருந்து எங்கே வரணும்னா, தஞ்சாவூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 கிலோமீட்ரு. அந்த தஞ்சாவூர் டு மதுரை நேஷ்னல் ஹைவேயில் காடவரம்பட்டிங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணால் ஒரு 6வது கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது சார். ஃபுல்லாக எல்லாம் செம்மண் ஏரியா. முதுகுளம்னாலே ஃபுல்லாக செம்மண் தான். அந்த எடுத்துக்காட்டுக்கு இந்த மண்ணை காட்டுற பாருங்க. இது வந்து ஒரு 2 ஏக்கர் சார். இந்த மரவள்ளி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த விவசாயத்துக்கு அடுத்தாப்புல இந்த எம்டி லேண்டு தான், செம்மண் தான். இந்த எம்டி லேண்டு ஒரு 2 ஏக்கர் சேல்ஸுக்கு வருது சார். அங்கே தெரியுது பாருங்கள், கருப்பாக ஒரு பைப்பு தெரியுது பாருங்கள். அந்த தெரியுது பாருங்கள். அது வரைக்கும் ரோடு பேஸ் சார். எப்படியா இருந்தாலும் ஒரு 300 அடி, 300-400 அடி ரோடு பேஸ் வரும். இந்த ரோட்டு மேலே தான் இருக்குது கட் ரோடு. ஃபுல்லாக விவசாய ஏரியா தான். இந்த 2 ஏக்கரும் விற்பனைக்கு வந்துருக்குது சார். இவங்க வந்து ஒரு சென்ட் 17,000 சொல்கிறாங்க. அப்புறம் ஏக்கர் வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசலாம், நேராக பேசிக்கலாம் சார். எம்டி லேண்டு தான், போர் சர்வீஸ் கிடையாது. புதுக்கோட்டையிலேருந்து பார்த்தா ஒரு 45 கிலோமீட்ரு, திருச்சியிலேருந்து ஒரு 60 கிலோமீட்ரு, தஞ்சாவூர்லேருந்து 20 கிலோமீட்ரு, பைபாஸ்லேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு. விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள் சார். Okay sir, thanks.